Om Sairam. Sai பாதம் சரணம். என் அன்பு குழந்தையே, பிறருடைய குறைகளை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. நீ அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகளை தவறவிட்டு அடுத்தவரை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறாய். பிறரை உன்னால் மாற்ற முடியாது. அவர்களின் பிறவி குணங்களை உன் ஒரு சில நாட்களால் உன்னால் மாற்றிவிட முடியாது. அவர்களை அப்பா பார்த்து கொள்கிறேன். அவர்கள் இருக்கும் இடத்திலும் ஒரு நியாயம் உள்ளது என்பதை நீ உணர்ந்துதான் ஆக வேண்டும். தங்கமே, மாற்றமானது உன்னிடத்திலும் வரவேண்டும் என்பதுதான் உண்மை. உன் நிலையை விட்டு நீ மாறாமல் இருப்பது போல் அவரவர் குணங்கள் பிறரை மாற்றுவதில்லை. அனைத்து.